தாய் கருணாகம்.
அக்கா மெதுவா வாங்கக்கா, மெதுவா வாங்கக்கா.
மன்னா, நீதி வேண்டும் அண்ணா, எனக்கு நீதி வேண்டும் அண்ணா, எனக்கு நீதி வேண்டும்.
பெண்ணே, யார் நீ? எதற்காக நீதி வேண்டும் வேண்டும் என்கிறாய்? என்ன நடந்தது?
மன்னா, இதே நாட்டை சேர்ந்தவன் தான் ஏழ்மை குடும்பத்தில் பிறந்தவள். என் பெயர் தான் மங்களவதி. என் தங்கை ஜோதி, என் உடன்பிறந்த தம்பி இளங்கோ. எங்களுக்கு இருவரும் மூவருக்கு ஏற்பட்ட நிலைமை என்ன தெரியுமா ஐயா?
என்ன
இந்நாட்டு தளபதியா இருக்கிற ஆள வந்தால் தான் எங்களுக்கு இப்படிப்பட்ட நிலைமை ஏற்பட்டு விட்டது மன்னா.
என்ன என்னுடைய நாட்டை தளபதி ஆள வந்தானால் ஏற்பட்ட நிலையா?
ஆமா,
என்ன இதற்கெல்லாம் சாட்சி இருக்கிறதா?
இதற்கெல்லாம் சாட்சி
இருக்கிறது, இருக்கிறது.
இருக்கிறதா? என்ன நீ சாட்சியா?
அப்பா, ஆமாம் அப்பா,
உன்னுடைய சாட்சியா? உன்னுடைய சாட்சி நீயே ஏற்கனவே குற்றமற்றவன், குற்றவாளி. ஆகையால் உன்னுடைய சாட்சி இந்த நீதிமன்றத்தில் ஏற்றுக்கொள்ளாது. மரியாதையாக போய்விடு வெளியே.
என்னுடைய சாட்சியை நீங்கள் ஏற்க தேவையில்லை. இதோ இருக்கின்றாரே பூடாகம், அந்த ஆள வந்தாலுடன் இருக்கக்கூடியவன் அவனுடைய சாட்சி ஏற்றுக்கொண்டேன். தாய் பூடாகம் வாடாங்க
எங்க இருக்கிறான்?
கூடாகம் கூடாகம் கூடாகம்.
வாடாங்க. அப்பா, இதோ இருக்கின்றாரே இவன் தான் சாட்சி.
நல்லா இருப்பா, நல்லா இரு. பூனாக நீதானா?
நான் தான் ஐயா.
நடந்த உண்மைகள் அனைத்தையும் அது அந்த கூண்டில் மீது ஏறி சொல்லு.
ஆகட்டுங்க.
சாட்சின்னு சொல்ல வந்துட்டாய்.
போடா அப்படி.
போடா போடா போடா, அந்த கூண்டு மேல,
இதானே போய் கொண்டு.
ஏய், போய் விடுங்க, குற்றவாளி கூண்டு. நான் சொல்வதெல்லாம் உண்மை,
நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை தவிர யாரும் இல்லையா?
உண்மை தவிர வேற எதுவும் இல்லை.
வேற எதுவும் இல்லை.
இது சத்தியம்.
இல்லை, இது சத்தியம், சத்தியம்.
யாரா கூண்டு இல்ல, போடா போ.
கூண்டு மேல நடந்ததை உண்மையாக கூற வேண்டும் அந்த சாட்சி கூண்டில்.
இவன் எங்க இருந்து வந்தான் தெரியல, இதுங்காட்டியும்
சீக்கிரம்
சொல்லிடுறேன். அதாவது ஐயா நான் என்ன சொல்ல வரேன்?
என்னடா என்னடா?
அவன் வேற ஒருத்தன் கத்திய வச்சு நிக்கிறான், இவன் வேற ஒருத்தன் சாட்டிய வச்சு நிக்கிறான். சொல்லி விடுகின்றேன், சொல்லி விடுகின்றேன், தாங்க முடியாது, சொல்லி விடுகின்றேன்.
சீக்கிரம் சொல்ற, நடந்ததை நடந்தவாறு சொல்ல வேண்டும். அங்கே
அதாவது ஐயா நான் என்ன கூறவா இருக்க?
டேய் என்னடா?
கத்தியாலேயே தலை வர்றானே ஒருத்தன் வேற இந்த நேரத்துல. ஐயோ,
ஆர்டர் ஆர்டர்.
எதுக்காட்டி நான் உனக்கு ஆர்டர், நான் உனக்கு எதுவுமே சொல்லாத ஆர்டர் எழுதிக்கிறானே ஒருத்தன்.
கோட்டார் அவர்களே,
அட பாவி, கோட்டார் அவர்களே,
கோட்டார் அவர்களே, என் கட்சிக்காரரை, என் குற்றவாளியை திசை திருப்புகிறார் இவர், மிரட்டி மிரட்டி.
இருவரும் திருப்புகிறார். சொல்லி விடுகின்றேன்.
சீக்கிரம்.
ஐயோ, சொல்லி விடுகின்றேன். ஆமாம், தனம் கோட்டை அவர்களே.
டேய் டேய், ஏண்டா?
போட்டுலேறா.
கணம் சீதபேதி அவர்களே,
நீதிபதி,
நீதிபதி அவர்களே,
இன்னும் கொஞ்ச நேரத்துல எனக்கு தான் வரப்போகுது பிரச்சனை.
கணம் சீதபதி நீதிபதி அவர்களே, இது என்ன நீதிபதியா இல்லை
குறை தீர்க்க மன்றமா
நீதிமன்றமா அல்லது குழப்பவாதிகள் மன்றமா?
நீதிமன்றமா இல்ல குற்றவாளிகள் மன்றமா இல்ல குழப்பு மன்றமா?
நீ கோயில் கொஞ்ச நேரத்துல.
ஆடத குழப்பம் தம்பி, ஏன்டா ஒதுங்கி நிக்கிறேன்?
சொல்லுகிறேன் சொல்லுகிறேன்.
நான் ஒதுங்கி கிடக்கிறேன்.
ஐயோ சொல்றேங்க சொல்றேங்க.
சீக்கிரம் சொல்றா.
அதாவது அவன் வேற இப்பதான் புலி நடிக்கிறான். கண்ணை மூடிய பண்ண சொல்ல வெடித்த.
பூனகா, சாட்சி என்று வந்து விட்டாய்.
ஆமாங்க
ஏண்டா சாட்சி கூண்டுல ஏறிட்ட?
ஆமாங்க
இந்த பக்கம் திரும்பாத, அப்படின்னு சொல்லு.
ஐயா, உண்மை உரைக்கின்றேன்.
நடந்த உண்மைகள்.
இதோ இருக்க நான் தளபதி ஆள வந்தான். இவர்தான். இவர் இரு கண் பார்வையும் போக்கியது, கற்பை சூறையாடியது, தங்கையை கொன்றது அனைத்துமே அவர்தான், அவர்தான்.
அப்பா, கேட்டீர்களா? சாட்சி வார்த்தையை கேட்டீர்களா?
என்னது? எங்கடா அந்த தளபதி அவர்களே, வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். இதற்கெல்லாம் காரணம் நீங்கள் தானா? தளபதி அவர்களே, ஆளவந்தான் அவர்களே, இதை பார்த்தாயா? நீ செய்த குற்றத்திற்கு சரியான தண்டனை கொடுக்க போகிறேன். இந்த மாபெரும் நீதிமன்றத்திலே சரியான தண்டனை, உனக்கேற்ற தண்டனை காத்துக் கொண்டிருக்கிறது.
மன்னவா மன்னவா, இன்னொரு முறை மன்னித்து விடுங்கள் மன்னவா.
மன்னிப்பு என்பது அகராதியில் கிடையாது, என்னுடைய அரசவையிலும் கிடையாது. ஏன் என்றால் நீ செய்த குற்றத்திற்கு இதோ நிற்கக்கூடிய ஜோதி உன்னால் கெடுக்கப்பட்டவள் கற்பிழந்து விட்டாள். ஆகையால் இவளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும்.
வேண்டாம் மன்னா, வேறு யாரையாவது கூட திருமணம் செய்து கொள்ளுங்கள் மன்னா. இவர் வேண்டாம் மன்னா.
விருப்பத்தோடு தானே அவளை தொட்டாய். ஆகையால் உன்னால் கெட்டுவிட்டால் இருவருக்கும் இதே இடத்தில் திருமணம். மணமக்கள் வாழ்க.
குங்குமத்திலேயே குடும்பத்தின் விளக்கே குலமகளே வருகே, எங்கள் கோவிலில் வாழும் காவல் தெய்வம் கண்ணகியே வருகே, கண்ணகியே வருகே. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது, காதில் விழுகிறது. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில்.
இன்று உங்கள் இருவருக்கும் முதல் இரவு. புறப்படுங்க.
முதலிரவா முதலிரவு. அந்த முதலிரவில் அப்படி என்னத்தான் வாழ போது தெரியல. சரி பார்க்கலாம்.
என்னங்க என்னங்க ஏங்க
என்னங்க ஏங்க ஏங்க உன்னை பார்த்து நான் ஏங்கிங்க இருக்கிறேன்னா மகத்தை பாடுறான். இந்த பாயும் கடவுள் உன்னை தான் என் தலை மேலே கட்டிட்டாரு. எல்லாம் அந்த கிழட்டு மன்னவன் செய்யற வேலை இது. ஆமா, என்ன இன்னைக்கு
இன்னைக்கு உனக்கு எனக்கு முதல்ல இருவங்க.
முதல் இரவு, முதல் இரவு, முதல் இரவு.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க
இப்பதான் நீ என் முகத்தை பார்க்குற, நான் உன் முகத்தை பார்க்குறேன்.
ஆமா.
இது முன்னால பார்க்கல.
அது அப்ப பார்த்தோம். இன்றுதான் திருமணம் நடந்தது. அதனால உனக்கு எனக்கு இன்று முதல் இரவு.
அப்படியா?
ஆமாங்க.
ஆமா, என்ன கரத்துல?
இது என்ன தெரியுமா? இதுதாங்க பால்.
பால்.
ஆமா ஆமா
பால். ஆண்பால், பெண்பால், பசும்பால்.
ஆமா
பால் குடிப்பாங்களா?
ஆமா, பால் குடிக்கிறீங்க.
உங்க நாட்டு பழக்கம் முதல் இரவுல எல்லாம் பால் தான் சாப்பிடுவாங்க.
ஆமா, பால் தான் சாப்பிடுவாங்க.
ஏய், நான் எங்க பிறந்தேன் எங்க வளர்ந்தேன் தெரியுமா?
ஆ
நான் பிறந்தது பாரின், வளர்ந்தது பாரின், படிச்சது பாரின்.
பால். ஆ ஆ
என் தலையெழுத்து இந்த இந்திய நாட்டில் வந்து இந்த இந்திய பெண்ணை கட்டிக்கிற மாதிரி ஆகி போச்சாடி.
சரி, நீங்க என்ன சொல்றீங்க?
எங்க நாட்டு கலாச்சாரம் எப்படி தெரியுமா?
எப்படி?
முதலிரவுனா நடுக்கடல்ல போட்டில் சரக்கு வாங்கி வச்சுக்கிட்டு அவ சரக்கு சாப்பிட, நான் சரக்கு சாப்பிட, இப்படி சாப்பிட, அவள் மேல் நிலவை பார்க்க, நான் கீழ் நிலவை பார்க்க, இப்படி மாறி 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 முதல் இரவு நடக்கும். இந்த கேட்டு மன்னவன் என்னடா அந்த ஆள் செவுத்துக்குள்ளே தான் விட்டுட்டு பால் எடுத்தாந்து கொடுக்க சொல்றானே.
ஐயா, அப்ப நீங்க சரக்கெல்லாம் சாப்பிடுவீங்களா? அதெல்லாம் எங்களுக்கு பிடிக்காதுங்க.
சரக்கு நீ சாப்பிட்டாகணுமே.
இல்லைங்க
ஆம்பியா சரக்கு சாப்பிட்றான்னா பொண்டாட்டி சரக்கு சாப்பிடணும், அப்பதான் குடும்பத்துல சண்டை வராது.
இல்லைங்க, அதெல்லாம் எனக்கு பிடிக்காது. சரக்கு சாப்பிடுறாங்களா அவங்கள நான் பேச மாட்டேங்க, எனக்கு பிடிக்காது.
அப்படியா?
ஆமாங்க.
அந்த காத்து கூட மேல போடக்கூடாது.
ஆஹா, எனக்கு பிடிக்காது.
சரிப்பா ஜோதி,
ஓ
முதல் இரவுல உனக்கு பாட தெரியுமா?
தெரியாதுங்க, அதெல்லாம் எங்க எனக்கு சொல்லி தரலங்க.
பாட தெரியாத முதல்ல வந்துட்டேன். ஏண்டி ஏன்னா காலையில 10 மணிக்கு ஆரம்பிச்சா ராகி 10, 10:30 வரைக்கும் போகுது சீரியல்.
ஆ
அந்த சீரியல் நாடகம் கூட பார்க்கலீங்க.
சீரியல்லாம் நான் பார்க்க மாட்டேங்க.
அப்படியா?
ஆமா,
இந்த சினிமாவில் வந்து முதல் அது கூட பார்க்கல.
அது ஒண்ணு நான் பார்த்தது கிடையாது.
எதுனா ஒரு பாட்டு பாடினா தான் முதலிரவு நல்லா இருக்கும்.
இல்லைங்க, எனக்கு பாட்டுலாம் தெரியாதுங்க.
அப்படியா?
ஆமா, என்ன சாப்பிட்டீங்க?
முதல்ல பால் கொடு. பால் தானே?
ஆமாங்க, பால் தாங்க.
பாலை கொண்டாந்து கொடுக்குறியே, குடிக்கும் போது தான் சுவையா இருக்கும்.
ஆ
அது நெஞ்சு விட்டு கீழே இறங்குனா குடிக்குமா குடிக்காதான் தெரியாது. அது கொண்டாந்து சாப்பிட்டு பாரு, அது நெஞ்சு விட்டு கீழே இறங்குறது அது என்ன வாட்டமா வேலை செய்யும் தெரியுமா? அது மாதிரி கொண்டாந்து கொடுன்னா பசும் பாலை கொண்டாந்து காய்ச்சி எடுத்தாந்து கொடுக்குறேன்.
அதையும் எல்லாத்தையும் நீங்களே குடிக்க கூடாது, பாதி நான் சாப்பிடணுங்க.
கணவன் எச்சியும் மனைவி சாப்பிடணும்.
ஆமாங்க.
ஏற்கனவே தான் நீ எச்சப்பட்டு போய்க்கிறியே, மறுபடியும் மாயா எச்சி சாப்பிட போறேன். ஏய் ஏய் சாப்பிடு சாப்பிடு சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேங்க.
முதல்ல எவ்வளோ சந்தோஷமா இருக்கணும், அவ்வளோதானே?
ஆமா ஆமாங்க.
நீ ஒரு பாட்டு பாடிதான்.
என்ன பாட்டு பாடணும் சொல்லுங்களேன்.
என்ன பாட்டு பாட, என்ன தாளம் போட, அடிக்காதே ஓடு, இது சட்டாரி போடு. என்ன பாட்டு பாடு என்னையா கேட்குற? அதுக்கான முதல்ல பால் எடுத்துட்டு வர.
நீங்க பாருங்க, எதனா கத்துட்டு வந்து சொல்லுவீங்கன்னு பாத்துங்க.
அப்படியா?
ஆமாங்க,
நான் சொல்ற மாதிரி நீ பாடுற.
வந்தா பாடுறேன். ஆமா.
வரலாம் விட்டு தள்ளணும், வரலாம் விட்டு தள்ளணும்.
ஆ உக்காந்துங்க.
எழுந்துரு, உக்காரு, எழுந்துரு, உக்காரு, எழுந்துரு, உக்காரு, எழுந்துரு, உக்காரு.
அட போங்க, முட்டிலாம் வலிக்குது.
முட்டி வலிக்குதா?
ஆமா.
இப்பவே முட்டி வலிக்குதுன்னா உன்னை எவ்வளோ வேலை குஜாதுங்காட்டி என்ன? நான் சொல்ற மாதிரி பாடுறேன்.
ஆ சொல்லுங்க, நீங்க எப்படி சொல்றீங்களோ நான் அப்படியே பாடுறேன்.
அடிக்கிற கைதான் அன்னைக்கும், அன்னைக்கிற கைதான் அடிக்கும், இனிக்கிற வாழ்வே கசக்கும், கசக்கிற வாழ்வே இனிக்கும், அடிக்கிற கைதான் அணைக்கும். என்ன மூழ்கிற? என்ன மூழ்கிற?
ஏங்க நீங்க சொல்றது ஒரு ஒரு வரியா சொல்லிக்கலாம். 4 வரி முதல்ல பாத்தீங்கன்னா நான் எப்படிங்க அதை பாட முடியும்?
அப்படியா?
ஆமாங்க ஆமாங்க.
ஆவலிருந்து ஆரம்பிக்கணுமா? அடிக்கிற கைதான் அணைக்கும், அணைக்கிற கைதான் அடிக்கும். பாரு,
இவ்வளவு ஆயிரமா எனக்கு வராதுங்க பாட்டு.
அப்ப எதுதான் வரும்? எதுதான் வரும்?
என்னங்க பாட்டு தானே பாடினா?
லவ்வு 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 என்று சொன்னாரே, அந்த கண்ணீரை தந்தாரே.
ஏ லவ்வு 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 என்று சொன்னாலே உள்ளத்தை அள்ளி அள்ளி தந்தாலே. இது நல்லா இருக்கா?
நல்லா இருக்குங்க.
அது மாதிரி என்ன சாங்கு?
அப்படியா?
ஏய்
வாய்க்காலையும் வயக்காட்டையும் படைத்தான் எனக்கென காமதேவனே.
ஜோதி, இந்த மங்களகரமான நேரத்தில் ஏன் பெரியவர்களே, இதே வாழ்வாங்க வாழ்ந்து கொண்டிருக்கின்ற உயர்திருவாளர் நண்பர் முன்னாள் கவுன்சிலர் மன்ன கவுண்டர் அவர்கள் எனக்காக சால்வை கொண்டு வந்தார்.
என்ன சொல்லுங்க?
பிறகு போடுகிறேன் என்று சொன்னால் எங்க இருக்கிறாருன்னு தெரியல.
ஆமாங்க, சந்தோஷமா இருக்கிறாங்க.
ஜோதி ஜோதி ஜோதி, ஏய் ஜோதி!
என்னங்க என்ன சொல்லுங்க? என்னங்க? ஐயோ அப்பா, ஐயோ அப்பா, ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ அப்பா.
தங்கா, ஜோதி, தம்பி இளங்கோ, என்னாச்சு தெரியவில்லையே. தம்பி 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 இளங்கோ,
அக்கா அக்கா, என்ன காட்சி எனக்கு?
தம்பி இளங்கோ,
என்ன நடந்தது?
தம்பி இளங்கோ, நம் மூவரை நிலைமை பார்த்து உனக்கு பைத்தியம் பிடித்து விட்டதடா தம்பி இளங்கோ, பைத்தியம் பிடித்து விட்டது.
பைத்தியம் எனக்கு பிடித்து விட்டதா?
ஆமா, இதற்கெல்லாம் காரணம் அந்த ஆள வந்தான் தான், தளபதி ஆள வந்தான் தான்.
சரி, உனக்கு என்னாச்சு?
ஏனென்றால் தங்கையை ஜோதி கிடைக்க வந்தான் அந்த ஆள வந்தான். அந்த நேரத்தில் மெடுக்க வந்ததினால் என் இரு கண்களை போக்கிவிட்டான் அந்த கொடியவன். அது மட்டும் கிடையாது, நம்முடைய சிறிய தங்கை இருக்கிறாள் குமாரி, அவளையும் கொலை செய்து விட்டான் அந்த படுபாவி.
அக்கா, அப்பாவிங்க ஜோதி, உன்னை யாரம்மா கத்தியால் குத்துனது?
அண்ணா, அந்த பாவி யாழ வந்தான் அண்ணா கொலை செய்து விட்டான் என்னை அண்ணா.
தங்கா, தங்கா, நால்வராய் பிறந்தோம். இப்போது நம் குடும்பத்திலே நீயும் இருந்து விட்டா நான் என்ன செய்வது? தங்கா, நீ இருக்க கூடாது. இளைய தங்கை இறந்து விட்டார். அம்மா தங்கா,
தங்கா,
உன் அண்ணே கூட இருந்து உன்னை காப்பாற்ற முடியாத முட்டாள் ஆகிவிட்டேன் அம்மா. ராஜா ஜோதி.
அண்ணா.